முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, செல்லாண்டி அம்மன் சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களை, நொய்யல் ஆற்றங்கரையில் எழுந்தருளி அடியார்களுக்கு அருள்பாலிக்க கூடிய பார்வதி அன்னையின் ஒரு அவதாரமே இந்த செல்லாண்டி அம்மன் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது செல்லாண்டி அம்மன் தர்ம தேவதையாக விளங்கக்கூடிய காரணத்தினால் தர்மத்திற்கு எதிராக இடப்பட்ட வழக்குகளையும் மன சிக்கல்களையும் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு சிக்கல்களுக்கு உண்டான தீர்வுகளையும் நமது செல்லாண்டி அம்மன் தந்து அடியார்களுக்கு சரியான வழிகாட்டியாக அமைந்து அடியார்களை வழிநடத்தி கொண்டு செல்வாள் நமது செல்லாண்டி அம்மன் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது செல்லாண்டி அம்மன் வாக்கு தெய்வமாகவும் விளங்கக்கூடிய காரணத்தினால் அருளாளர்கள் மீது இறங்கி அடியார்களுக்கு நல்லதொரு வாக்கையும் தந்தருள்கின்றாள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது செல்லாண்டி அம்மன் கிராம தேவதையாக அமர்ந்து அடியார்களுக்கு குழந்தை வரத்தையும் தந்தருள்கின்றாள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது செல்லாண்டி அம்மன் சிம்ம வாகனக்காரியாகவும் திரிசூல வடிவமாகவும் அடியார்களுக்கு அருள்பாலித்து வருகின்றாள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது செல்லாண்டி அம்மன் ஒரு புறமாக தலை சாய்த்து அடியார்களினுடைய மன குறைகளை கேட்டுக்கொண்டே இருக்கின்றாள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது செல்லாண்டி அம்மன் பார்வதி அம்பிகையினுடைய அவதாரமாக விளங்கக்கூடிய காரணத்தினால் அம்பிகைக்கு என்ன படையல் முறைகளை படைப்போமோ அதே படையல் முறைகளைத்தான் நமது செல்லாண்டி அம்மனுக்கும் படைக்கலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது செல்லாண்டி அம்மன் ஆண்டிகளை வழிநடத்தக்கூடிய அம்பிகையாகவும் விளங்குகின்றாள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக அடியார்களை, நாம் வழியில் பார்க்கின்ற ஆண்டிகளுக்கு நம்மால் இயன்ற ஏதாவது ஒரு உணவு பொட்டலத்தை வாங்கி தரக்கூடிய செயலை தொடர்ந்து செய்து வருவோம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தந்தீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.